Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அநேகர் வந்து இந்த மாதிரி சொல்லியும் கேள்விப்பட்டிருப்போம். அநேகர் வந்து உங்களுக்கும் அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும். என்ன அப்படின்னா, கொஞ்ச நாள் நல்லா நல்லா ஜெபிச்சுட்டு அப்புறம் அப்படியே அந்த ஜெபத்தை விட்டுட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து நாங்களுமே எங்க லைஃப்ல முன்னாடி நாங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, நாங்க ப்ராக்டிக்கலா தான் இதை வந்து சொல்ல போறோம்.
ம்.
என்ன நடக்கும் அப்படி கொஞ்ச நாள் நல்லா ஃபயரா ஆண்டவருக்கு எப்பயுமே ஃபயரா prayer prayer ப்ரேயர்னே இருந்துட்டு அப்புறம் அப்படியே டவுன் ஆயிட்டா என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல் பார்த்தோம் அப்படின்னா, prayer அப்படின்றதே நம்ம வந்து ஒரு நம்ம லைஃப்ல வந்து பிசாசு வந்து பயமுறுத்துற ஒரு காரியம் prayer. அந்த நம்மளுடைய ஒண்ணு வந்து ஒரு ஆயுதம்.
ஒரு ஆயுதம். ம்.
ஆமா, ஒண்ணு வந்து நம்ம ஆண்டவரோட உள்ள ஒரு கனெக்ஷன்.
ம்.
இன்னொன்னு வந்து ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப ப்ரேயரா அப்படி எப்பயுமே ஜெபம் ஜெபம்னு இருக்கும்போது பிசாசு வந்து நெருங்கி நம்மகிட்ட வந்து வரவே முடியாது. அவனுக்கு வந்து அது ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம கையில வந்து ஒருத்தவங்க அக்கினியை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? ஒரு அக்கினி தலையில போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் நம்ம prayer பண்ண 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 அவன் மேலேயும் அவன் ராஜ்யத்து மேலேயும் நம்ம வந்து அக்கினியை போட்டுட்டே ஃபயர் ஃபயரா போட்டுட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படிங்கிறப்ப அவனுக்கு வந்து ரொம்ப அது வேதனையா இருக்கும். வேதனையா இருந்துட்டு ஒரு கட்டத்துல நம்மளால இங்க இருக்க முடியாது அப்படின்ற அவன் நிலைமைக்கு வந்துருவான். ஒண்ணு அவனே வெளியே போயிருவான், இல்லைன்னா நம்ம ஜெபத்துல சாதாரணமா என்னை விட்டு போ அப்படின்னு சொன்னாலும் அந்த ஃபயரோட நம்ம சொல்லும் போது அவன் வந்து அந்த இடத்துல இருக்க முடியாது, அவன் வந்து போயிருவான். நம்ம அந்த அந்த ஃபயரோட நம்ம அவனை போன்னு சொல்லும் போது அவன் அந்த இடத்துல இருக்க முடியாது, அவன் வந்து வெளியே போயிருவான். ஆனா போனதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தா போற மாதிரி இருக்கும். சரி, ஒரு பிரச்சனையும் இல்ல, ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அதாவது நம்ம பிரச்சனைன்னு நினைச்சுக்கிட்டாலும் சரி, அசுத்தாவின்னு நினைச்சுக்கிட்டாலும் சரி, எப்படியோ அந்த பிரச்சனை நம்ம முன்னாடி போராடி போராடி ஜோமனியே நான் பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல அந்த பிசாசுகள்லாம் நம்மள வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சாலும் சரி, எப்படியோ நமக்கு நல்லா ஆயிட்டோம் அப்படின்னக்கப்புறம் நம்ம அந்த prayer லைஃப் அப்படியே குறைஞ்சிச்சுன்னு வைங்களேன், நம்ம மேல உள்ள ஃபயர் வந்து அப்படியே குறையுதுன்னு அர்த்தம்.
ம்.
நம்ம வந்து அவன் ராஜ்யத்து மேலேயோ பிசாசு மேலேயோ நம்ம போடுற ஃபயர் வந்து குறைஞ்சிட்டே வரும். நம்ம வேணா கேஷுவலா எடுத்துக்கலாம், என்ன இப்ப எனக்கு பிரச்சனை இல்லை இல்ல, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது முன்னாடி வந்து இரவெல்லாம் எழுந்துச்சு ஜோம் பண்ணுவோம், இல்லைன்னா பகல்ல டைம் கிடைக்கிற நேரம்லாம் ஜோம் பண்ணுவோம்.
ம்.
ஏன்னா அந்த பிரச்சனையுடைய அழுத்தம் அப்படி நம்மளை சுத்தி தாக்கம் அப்படி பிசாசு போராட்டம் அப்படி இருக்கனால நம்ம வந்து டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஜோம் பண்ணணும்னு நினைப்போம்.
தாக்கம் அப்படி இருக்கனால.
ஆனா கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் அப்படியே நம்மளுக்குள்ளேயே ஒரு இது வந்துரும், சரி போதும், இன்னொரு நாள் ஜோம் பண்ணிக்கலாம், இன்னொரு நாள் ஜோம் பண்ணிக்கலாம். ஆனா என்ன நடக்கும்னா, நம்மளை அறியாமே நமக்கு ஒரு ஃபயர் வந்து குறையும். இப்ப பிசாசு வந்து அதை வந்து நோட் பண்ணும். அதான் நம்ம ஒரு வசனம் படிக்கலாம்.
மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43ல இருந்து 45 வரைக்கும் எல்லாருக்குமே இது தெரிஞ்ச வசனம் தான், இருந்தாலும் நம்ம இப்ப பார்ப்போம். அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் நெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடே கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும்.
அதாவது இந்த வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு prayer லைஃப்ல இருந்து நல்லா அக்கினியா ஃபயரா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ எப்போ நல்லா ஜெபம் பண்ணி அந்த பிரச்சனையை உங்களை விட்டு விலக்கி, அதாவது அந்த பிசாசை வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, இப்ப அந்த பிசாசை நீங்க பாதாளத்தை, நீங்க ஒரு டவுட் இருக்கும், பாதாளத்துல இப்ப நம்ம அனுப்பிட்டோம்னா அது எப்படி வரும்? இப்ப நீங்க பாதாளத்துக்கே அனுப்புனாலும் அந்த ஏஜென்ட்ஸ் அவங்கள சுத்தி இருக்கிற அந்த ராஜ்யத்துக்கு தெரியும். அப்ப இப்படி ஒருத்தவங்களை வந்து இப்படி ஒருத்தவங்க நம்ம முன்னாடி ஒரு டார்கெட்டா இருந்தாங்க, நமக்கு அடிமையா இருந்தாங்க, ஆனா அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாப்போம்னு சொல்லி அவன் ராஜ்யத்துல இருந்து ஒரு ஆள் அனுப்புறாங்கன்னு வைங்களேன்,
ஏன்னா இன்னைக்கு வெளியே போனோடனே உடனே அடுத்த நிமிஷம் அவன் வரமாட்டான்.
வரமாட்டான்.
அதுக்குன்னு ஒரு டைம் அவனும் வெளியே போய் அவன் தங்க இடம் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு இளைப்பாற இடம் இல்லாமல் அவனும் தேடி தெரிஞ்சுதான் கடைசியா டைம் கூட எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோ, வருஷ கணக்கு கூட எடுத்துக்கலாம், இல்ல மாத கணக்கு கூட எடுத்துக்கலாம்.
வரங்கட்டு.
நம்ம அந்த அப்படிதான் அவங்க வந்து ரிட்டர்ன் வந்து எட்டி பார்ப்பாங்க.
அப்ப எட்டி பார்க்கும்போது அந்த வீடு வந்து வெறுமையா இருந்துச்சு. அதாவது முன்னாடி இருந்த ஒரு ஃபயர் இல்ல, முன்னாடி இருந்த ஒரு ஜெபம் இல்ல, முன்னாடி ஆண்டவரோடு இருந்த ஒரு ஐக்கியம் இல்ல அப்படின்னு பிசாசு பார்த்துருச்சுன்னா போதும், திருப்பி வந்து முன்னாடி உள்ள பிரச்சனையை காட்டிலும் 7 மடங்கு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில வந்துடும். அதாவது முன்னாடி ஒரு பிசாசு வந்து ஒரு பிரச்சனையை கொண்டுச்சுன்னா, இப்ப திருப்பி அதே பிசாசு போய் 7 பிசாச, அதாவது தண்ணியில பொல்லாத நம்ம முன்னாடி இருந்த பிரச்சனையை காட்டிலும், நமக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை காட்டிலும் ஒரு 7 மடங்கு.
தன்னிலும் பொல்லாத வேறு.
அதாவது முன்னாடி நம்ம லைஃப்ல வந்து ஒரு சின்ன ஒரு கவலை, ஒரு மடங்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்னு வைங்களேன், இப்ப நம்ம 7 மடங்கு பிரச்சனையை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதுதான் இந்த வசனம் வந்து சொல்லுது. அப்ப கொஞ்ச நாள் நான் prayer ஆ இருந்துட்டு அதுக்கு ப்ரேயர்ஃபுல்லா இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் அப்படியே குறைஞ்சிருவேன் அப்படின்னா, அதுக்கு நம்ம முன்னாடி அப்படி இல்லாம இருக்கிறதே நல்லதுதான். அதாவது நம்ம ஜெபத்துல உட்காந்து இயேசுநாம போ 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 போன்னு சொல்லாம இருக்கிறதே நல்லதுதான். ஏன்னா அதை நம்ம அனுப்பும் போது திருப்பி என்னைக்கா இருந்தாலும் நம்மளை வந்து பார்க்கும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குன்னு வைங்களேன், அதுல வந்து ஒரு வேற யாரோ ஒருத்தவங்க வந்து குடியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு உரிமை இல்லாத யாரோ ஒருத்தவங்க வந்து வாடகைக்கு இருக்காங்கன்னு வைங்க, வாடகை கொடுக்காம சும்மா இருக்காங்கன்னு வைங்க. நம்ம வந்து ஒரு நாள் கண்டுபிடிச்சு அவங்கள வீட்டை விட்டு துரத்துறோம். துரத்தும் போது என்ன நடக்கும்னா, ஒண்ணு நம்ம அந்த வீட்டை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும், வேற யாருக்காவது வாடகை கொடுத்தோ ஏதோ இல்ல நம்மளே கூட
நம்ம பேர்லயே அது கரெக்டா இருக்கா என்னன்னு பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாமே பக்காவா நீட்டா இனி யாருக்கும் இல்லாம நம்ம சொந்தம்னு அதுக்கு ஒரு அடையாளம் வைக்கிற மாதிரி ஏதாவது.
வைக்கிற மாதிரி இருக்கணும். இல்ல நல்லா லாக் பண்ணணும் கரெக்டா, வேற யாரும் அந்நியர் உள்ள வரக்கூடாதுன்னு லாக் பண்ணணும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம நம்ம வாட்டுக்கு திருப்பி கண்டுக்காம விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், அந்த வீடு வெறுமையா இருக்குன்னு வைங்க, எம்டியா இருக்கு. நம்ம துரத்தி விட்ட ஆட்கள் வந்து வீடு தேடி அலையிறாங்க ஊர் ஃபுல்லா. ஆனா அவங்களுக்கு எங்கேயும் வீடு கிடைக்கலன்னு வைங்களேன், சரி நம்ம சும்மா போய் பாப்போம், நம்ம பழைய இருந்த வீடு எப்படிதான் இருக்குன்னு போய் பாப்போம் அப்படின்னு ஒரு நாள் வர்றாங்க. யாரும் அதை மெயின்டைனும் பண்ணல, ஒன்னும் பண்ணல, அது வாட்டுக்கு எம்டியாவே இருக்கு.
ஒரு ப்ரொடெக்ஷனே இல்ல, ஒரு பூட்டு சாவி கூட போடல, அது பாட்டுக்கு எம்டியா இருக்குன்னு என்ன செய்வாங்க, அப்பயே வந்து உள்ள வந்து உட்காந்துக்குவாங்க. அந்த மாதிரிதான் அதே மாதிரிதான். அதனாலதான் ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வீடு வீடுன்னு சொல்லியிருப்பாரு. ஒரு அசுத்தாவி தன் வீட்டை விட்டு புறப்படும் போது, ஏன்னா அந்த அசுத்தாவி பொறுத்தளவுக்கு அந்த சரீரம் தான் வீடு, அந்த சரீரம். ஏன்னா ஆண்டவருக்குமே இந்த சரீரம் தான் வீடு. அவரோட அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆலயமா அவர்தான் குடியிருக்கிற இடம்.
நம்ம prayer நல்லா பண்ண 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 இயேசு நாமத்துல போ அப்படின்ற ஒரு கமாண்டுக்கே அது போகும். போயிட்டு ஆனா சும்மாலாம் இருக்காது. கொஞ்ச நாள் கழிச்சு அதோ இல்ல அதனுடைய ராஜ்யத்துல இருந்தோ வேற யாரோ வந்து பார்க்கும்போது அது வெறுமையா இருந்துச்சுன்னா நிச்சயமா நமக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, prayer லைஃப்ன்றத நம்ம கொஞ்ச நாள் பண்ணிட்டு கொஞ்ச நாள் விடுறது வந்து prayer லைஃப் கிடையாது. அதை வந்து எப்பயுமே பண்ணணும். அதனாலதான் ஆண்டவர் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவாரு, நீங்கள் வந்து சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க.
அதாவது அலர்ட்டா நீங்க வந்து எப்பயுமே ஜெபிச்சுட்டே இருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா நீங்க சோதனைக்கு உட்படுவீங்க. அதான் ஆண்டவர் வந்து அன்னைக்கு வந்து சொல்ல வந்தார்.
அக்கா, நம்ம வந்து வாய் திறந்து எப்பயுமே இப்படி மனதளவுல உங்களுக்கும் ஆண்டவருக்கும் அந்த ஒரு கனெக்ஷன், அந்த ஒரு இதை வந்து மனசுல இப்ப எப்படினாலுமே நம்ம அமைதியா இருந்தாலும் மனசுல ஏதோ ஒண்ணு ஓடிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த ஓடிட்டே இருக்கிறத நமக்கு ஜெபமா ஓடிட்டே இருக்கட்டும்.
ம்.
அதுதான் நம்ம வந்து இப்ப சொல்ல வர்றது. ஏன்னா வாய் திறந்து 24 மணி நேரம் எந்த வேலையும் செய்யாம ஜெபிச்சுட்டே இருந்தோம்னா ஒண்ணும் நோ யூஸ்.
ம்.
நிறைய பேர் எக்ஸ்ட்ரீம் அந்த லெவலுக்கும் போறாங்க, ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு.
ம். அப்படி பண்ண.
அது ரொம்ப தப்பு, அப்படியுமே இருக்கக்கூடாது.
ம்.
ஆனா எல்லாமே பண்ணோம், நம்ம இருதயம் வந்து அந்த ஒரு கனெக்ஷன், இருதயத்துக்கு இருதயம் நம்ம கனெக்ஷனோடயே இருக்கணும்.
ம்.
நம்ம சிந்தையில அந்த ஒரு இது இருக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து பாதுகாப்பா இருக்க முடியும்.
ம். ம். அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஒன்ஸ் வந்து நம்ம அந்த டெவலப் பண்ணி வச்ச அந்த prayer லைஃபை வந்து அப்படியே குறைச்சிட்டோம்னு வைங்களேன், அது திருப்பி நம்ம அந்த ஃபார்முக்கு நம்ம எந்திரிச்சு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அதுதான் ரொம்ப ஒரு பெரிய, இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம ஈஸியா நம்ம இது பண்ணிடலாம், விட்டுட்டு உடனே வந்துருவோம், நல்லா ஈஸியா நம்ம ட்ராக் மாதிரி ஆனா உள்ள போயிருவோம். திருப்பி அந்த கரெக்டான பாத்துக்கு நிறைய எல்லாருமே சொல்லுவாங்க, கெட்ட பேர் வாங்குறது இத்தனோடு ஒரு செகண்ட், ஆனா அந்த நல்ல பேர் வாங்குறதுக்கு நம்ம திருப்பியும் ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப பிரயாசப்படணும் அப்படின்னு.
ம். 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 கரெக்ட். ம்.
அதே மாதிரிதான் நம்ம ஒரு prayer லைஃப்பை விட்டுட்டு இப்படிங்கிற செகண்ட் நம்ம டைவர்ட் ஆகி நம்ம இன்னொரு லைஃபுக்கு போயிருவோம்.
ம்.
நான் திருப்பியும் அதுல இருந்து நம்ம அதே ஃபயரோட அந்த prayer லைஃப் திருப்பி மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். நம்ம அதுக்கு நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம், ஃபாஸ்டிங் போட்டு நிறைய இது பண்ணாலும் அந்த ஒரு ஃபயர் நமக்கு திருப்பி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ரொம்ப ட்ரை பண்ணி தான் நம்ம உள்ள கொண்டு வரணும்.
ட்ரை பண்ணி தான். அதாவது ஒரு நாள்லயே டப்புன்னு வர முடியாது. இப்ப நான் வந்து என் prayer நான் முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் நல்லா பயங்கரமா இருந்தேன். ஆனா இப்ப 2 வருஷம் நான் சுத்தமா அப்படியே விட்டுட்டேன்னு வைங்களேன், திருப்பி நான் ஆனா இன்னைக்கு தான் எனக்கு ஞான உதயம் வருது, நம்ம திருப்பி நம்ம prayer லைஃப் நல்லா ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் இன்னைக்கு காலையில எந்திரிச்சு யோசிக்கிறேன்னு வைங்களேன், டக்குன்னு அந்த பழைய ஃபார்முக்குலாம் வரவே முடியாது.
அந்த ரொட்டீன் வராது, அந்த ரொட்டீன் வந்து வராது.
அநேகர் இந்த கேள்வி கேட்பாங்க. ஆமா, அந்த ரொட்டீன்.
ஏன்னா ஒரு ரொட்டீன் விட்டு நம்ம இன்னொரு ரொட்டீன் மாறிட்டோம்.
ம்.
அன்னைக்கு ஒரு நேரம் நம்ம ஃபயரா இருக்க மாதிரி இருக்கும், நாளைக்கும் அதே ஃபயர் நம்ம இருக்கணும். அந்த ரொட்டீன் வந்து நமக்கு அந்த ரொட்டீனை பழகவே இன்னும் நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும்.
ம். ம். ம்.
எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரணும். ஒரு சில நேரம் ரொம்ப தடைகள் இருக்கும் முக்கியமா.
ம்.
ஏன்னா நம்ம நிறைய இதா ராங் பாத்துக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கனால நம்ம பாடியே நம்மள ரொம்ப வந்து அமைக்கும், படு எதையாச்சும் ஒண்ணு சொல்லும்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
நம்ம திருப்பியும் அந்த இது நிலைமைக்கு வர்றதுக்கு வருட கணக்கு கூட நமக்கு ஆகலாம்.
ஆகலாம். ஆமா.
அதனால
அதனால நம்ம வந்து அந்த prayer லைஃப் வந்து பிரேக்கே இல்லாம கொண்டு போறதுதான் ஒரு நல்ல ஒரு இது. இப்ப நீங்க இதை பாத்துட்டு இருக்க நீங்க வந்து ஒருவேளை பிரேக் எடுத்திருக்கலாம், ஆனா திருப்பி அதை டெவலப் பண்ண பழகுங்க. ஏன்னா நம்ம வந்து இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ப்ரேயர்ன்றது நம்ம கிறிஸ்தவத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப எசென்சியலான ஒண்ணு. அதை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதுக்காக நான் இன்னைக்கே உட்காந்துட்டு நான் திருப்பி நான் அந்த பழைய ஃபார்முக்கு ஒரே நாள்ல வந்துருவேன் அப்படின்னு நம்ம நீங்க நினைக்கவே கூடாது. ஒருத்தவங்க ஜிம்முக்கு போறாங்க, நல்லா ஜிம்முக்கு போய் நல்லா பாடி டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா டெவலப் ஆனதுக்கப்புறம் 2 வருஷம் அவங்க பிரேக் எடுத்துட்டாங்க வைங்களேன், அவங்க நிலைமை என்ன ஆகும்? நீங்க கேட்டு உங்களுக்கே நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா தெரியும், இல்ல அவங்கள்ட்ட கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும். திரும்ப அந்த ஷேப் அவங்களுக்கு அந்த பாடியில எல்லாம் போயிரும். ஆனா மறுநாளே போய் திருப்பி அதே வெயிட் வந்து திரும்ப 2 வருஷம் கழிச்சு டக்குன்னு ஒரே ஹை லெவல் வெயிட் எல்லாம் அவங்களால தூக்க முடியாது. திருப்பி அவங்க வந்து லோல இருந்து ஆரம்பிக்கணும்.
லோல இருந்து ஆரம்பிப்பாங்க.
எங்க ஆரம்பிச்சாங்களோ அந்த ஸ்டேஜ்
எந்த கோச்னாலுமே அதை தான் சொல்லி தருவாங்க. ஆரம்பத்துல ஒரு காலத்துல நீங்க அப்படிதான் இருந்தீங்க, ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை வேற. சோ இன்றைக்கு நிலைமை என்ன இருக்கோ, இன்னைக்கு சூழ்நிலை என்ன இருக்கோ, அதுல இருந்துதான் நம்ம மீண்டெடுக்க முடியும். அது வருடக்கணக்கு கூட ஆகலாம்.
ஆகலாம்,
அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். மீண்டு எடுத்துட்டு திருப்பியும் நம்ம இன்னொரு டைம் என்னைக்குமே நம்ம பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்க ஒருவேளை
பண்ணக்கூடாது. திருப்பி அதை இழந்துடக்கூடாது, அந்த prayer லைஃப் வந்து இழந்துடக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மொதல் பாயிண்ட், நம்ம prayer லைஃப் வந்து அது வந்து தினம் நம்ம எப்படி நம்ம டெய்லி குளிக்கிறோம், டெய்லி பிரஷ் பண்றோம், அந்த மாதிரி டெய்லி நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்க அதை இழந்திருந்தாலும் இனிமே அதை டெவலப் பண்ண பழகுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரே நாள் ரெண்டே நாள்ல எல்லாம் திருப்பி அந்த பழைய ஃபார்முக்கு வர முடியாட்டினாலும் சோர்ந்து போகாம முயற்சி பண்ணுங்க. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க.
அந்த ரொட்டீனை மாத்தணும்.
ஜெபம் பண்ணும்போது இனி அதை மைண்ட்ல கொண்டு வந்துருங்க, இனி நான் வாழ்நாள் முழுவதும் அந்த ரொட்டீனை நான் இழக்க மாட்டேன். ஏன்னா இதை டெவலப் பண்றது ரொம்ப கஷ்டம், அந்த ஜெப வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ண கஷ்டம். அதனால நான் இனி வாழ்நாள் ஃபுல்லும் அந்த ஃபயரை இழக்க மாட்டேன்னு கொஞ்சம் கொஞ்சமா வாங்க. ஆண்டவர் உங்களை பழைய ஃபார்முக்கு கண்டிப்பா கொண்டு வருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க சுவாசிக்கிறோம். இந்த வீடியோல தான் நிறைய பேர் கேட்டதான ஒரு கேள்வி, ஸ்தம்பிச்சு நிக்கிற ஒரு இடமுமே இதுதான். எப்படி நான் என்ன மெயின்டைன் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோ ஆவியானவர் உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேக பேர் ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.